எங்க ஃபாரின்ல இருக்கிற ஒரு அத்தா எங்களுக்கு இந்த பாக்ஸ் எங்களுக்கு சர்ப்ரைஸ் வாங்கி தந்தாங்க. அபாகஸ் வாங்கி தந்தாங்க. அது எங்க இருக்குன்னு தெரியல, நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இது பேர் என்னது? கடல் கன்னியா? கடல் கன்னி. இங்க பாருங்க, எழுதிருக்கு பாருங்க.
என் என் ஃபேவரட் டைனோ.
பாப்பாக்கு என்ன?
நான் டைனோசர்லாம் தூசி வச்சிருந்தீங்கன்னா வரணும்.
டைனோசர் ஜூஸ் குடிக்குது அவ்வளவு மரியாதை. இது நான் தான்.
எனக்கு டைனோசர் அதோட கால் ஆச்சு, ஆனால் அது காலில் முள்ளே இல்லை.
வாங்க அப்ப உள்ள பாத்துலாமா? உள்ள பாத்தீங்கன்னா கலாச்சி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அடுக்கி வச்சு இப்ப அடுக்கி வச்சிருவாங்க.
ரெண்டு பஸ்
ஃபர்ஸ்ட் என்ன கலர்னு சொல்லுங்க எல்லாருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஆத்தா, எங்க அப்பா, எங்க அம்மா, மாமாட்டா எல்லா ஸ்கூல்ல எல்லாட்டையும் வாங்கி சேர்த்ததுதான் இந்த பாக்ஸ். சரி பாக்ஸ் இல்ல வேணாம், சாரி கைஸ், அவன் எடுத்தோடனே அவனுக்கு மாறி விட்டு இது அப்பம் கொடு. அப்பமா ஃபர்ஸ்ட் ரெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ஆரஞ்சு வச்சிருக்கேன், டார்க் ஆரஞ்சு அடுத்து லேஸ் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளூ, ப்ளூ வராது, அடுத்து எல்லோ தான், அதுக்கப்புறம் க்ரீன், ரெண்டு ப்ளூ. அப்பதான் உங்கள்கிட்ட நிறைய காட்ட முடியும்.
உண்மையிலே பெரிய மனுஷன் கடை. இங்க
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெயின்போ கலர்ல அடுக்கி வச்சாச்சு, ரெயின்போ கலர்ல அடுக்கி வச்சாச்சு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இப்ப இது கீழே ஒரு செட் இருக்கு. வாங்க, எங்க அம்மா கேட்டாங்க பாத்தீங்களா இல்லையா, இது எங்க வாங்கினது? இதெல்லாம் வாங்கலைங்க, என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. என் ரெண்டு பேர் நிறைய பேர் இருக்காங்க. என் ஃப்ரெண்டு ரெண்டு கொடுத்தா. இப்ப இது ஒண்ணு ஒண்ணு பிளாக்கு ஒண்ணு ப்ளூ பாருங்க. இப்ப அடுத்து எங்க அப்பா குறிஞ்சி மட்டில வாங்கியிருந்தேன் பாருங்க, பேர் போட்டு. உங்களுக்கு எத்தனையா இருந்தாலும் தலையில தெரியும், ஆனா இது குறிஞ்சி மட்டில தான். இது வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது ரூபா கைஸ் இந்த பேனால. அப்படி என்ன இருக்குன்னு பாப்போமா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இதை இப்படி திருவுனோம்னா அந்த பேனா வரும். இது பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது ரூபாயா. இத்தனை இருக்கு பாருங்க, எத்தனை எத்தனை
சாக்லேட் நானா யாருக்கெல்லாம் சாக்லேட் ஒண்ணு இல்லைங்க. சாக்லேட்
என்னோட இது பாத்தீங்கன்னா என்னமோ ஹிந்தில எழுதிருக்கு.
சாக்லேட் ஐஸுமே இது ஐஸும் தானே, ரெண்டு ஐஸும் கொடுத்துக்கிறாங்க வைக்கணும்.
எப்படி கத்தி என் தங்கச்சி குத்த போறேன்.
எனக்கு ஒரு தனியாக அதை வச்சுக்கிறேன்.
இங்க பாருங்க, குத்தியாச்சு. இங்க பாருங்க, அவங்க உள்ள அப்பா இப்ப வந்து அடுத்தது பார்த்தலாம் வாங்க. என்ன இவ்வளவு வச்சிருக்க?
ரெண்டு லப்பர்.
பாருங்க, என் தங்கச்சி சில நேரத்துல சரி வைக்கா காட்டு பென்சிலை காட்ட வந்தோம்னா அவங்க பார்க்கணும்ல.
ஏ பிச்சு கொடு.
இப்ப நம்ம அடுத்தது பார்க்கலாங்க.
சாப்பிட என்ன கலர்னு பார்த்தோமா? இதுக்கு என்ன colour?
Violet colour.
இங்க பாருங்க செப்பல்.
இங்க பாருங்க, எந்த ஷேப்ல இருக்குன்னு
இது என்ன பாத்தீங்கன்னா சாப்பிட்டாரு, உடச்சிட்டா இருந்தாலும்
கைஸ் என்ன கலர்ல இருக்கும்? கோழி முட்டை, கோழி முட்டை சேப்பில் தான் இருக்காது.
இது நம்ம பார்க்கலாமா? வாங்க. நெரோட்டோ யாருக்கெல்லாம் நெரோட்டோ ஃபேன் சொல்லுங்க. நான் நெரோட்டோ ஃபேன் தான், ஆனா அதிகமா பார்க்க மாட்டேங்க. பாருங்க நெரோட்டோ எவ்வளவு ஸ்டைலா நிக்கிறாங்க பாருங்க.
எனக்கு கக்காசி தான் பிடிக்கும்.
பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன வச்சிருக்கோம்னா, புதுசு ஸ்கூல் திறக்கிறப்ப எங்க அப்பா வாங்கி விட்டது இன்னும் வச்சிருக்கேன். என்ன பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேலு, அடுத்ததுல ஒரு நெர ரெண்டு நெரோட்டோ ஸ்டிக்கர் வச்சிருக்கேன். இந்த பாருங்க, ரெண்டு நெரோட்டோ ஸ்டிக்கரு, நெரோட்டோ பாக்ஸுக்குள்ளே நெரோட்டோ ஸ்டிக்கர் வச்சிருக்கேன். ஒரே நான் தான் எல்லாரும் வச்சிருப்பீங்க.
ஏய் இங்க வாங்க.
அடுத்து மோட்டோ ஸ்டிக்கரு
ஓ
என்னம்மா அது?
என்னடா சாப்பிட அது தெரியுங்களா? இந்த எடுத்துக்கிறேன்.
இந்த பாருங்க. அடுத்து நம்பர்ஸ் போட்ட ஸ்டிக்கரு இங்க பாருங்க,
அது எனக்கு வாங்கி தந்தது ஒண்ணு ஒண்ணு எனக்கு வாங்கி தந்தது. அந்த நறுக்கு பாருன்னு கொடுத்துருக்கேன். என்னோட்ட எங்க அம்மா வச்சு போட்டாங்க எங்கேயோ.
உடைச்சு போட்டாங்களா?
இதாருங்க, இதுல வந்து விளாண்டுக்கலாம். இல்லை பால் இருக்கு, இப்படி விளாண்டுக்கலாம் குளிக்கி.
இங்க
எல்லாம் போனா இது ஈஸியாக விளையாட்டுக்கு. ஆமா, இதுல வந்து ரெண்டு சாப்பில கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த மாதிரி பெரிய கெச்செல்லாம் உள்ளது. இது வந்து பெருசு செய்வது.
இது வாங்கியிருக்கேன் நான். வந்து இதான் யூனிகார்ன் போட்டு வாங்கியிருக்கேன்.
யாரை வாங்குறீங்க?
இந்த ஷார்ப்னர் வாங்கியிருக்கேன் பாருங்க. இது வந்து இப்படி திறந்துருக்கலாம் இப்படி. ஆனா இது ஓட்ட கிடையாது, அடைச்சிருக்காங்க.
யார் நம்ம இது வாங்கினா இங்க பாருங்க, விளாண்டுக்கலாம்.
நான் இதுல பாத்தீங்கன்னா சின்ன
ஆளெல்லாம் போனா விளையாடவே விட மாட்டாங்க.
இது சின்ன பென்சிலு, சின்ன பென்சில சீவிக்கலாம், பெரிய பென்சில சீவிக்கலாம்.
அதுக்காக அதான் இங்க வாங்க. இது வந்து பின்னாடி வந்து
இது உங்களை பிடிச்சிருச்சுன்னா ஆதுதான் கமெண்ட் பண்ணுங்க. அதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நஃப்லான்னு கமெண்ட் பண்ணுங்க.
கால் போயிட்டு இங்க பாருங்க. இது வந்து பெரிய ஓட்டை.
நான் வந்து ஓட்டல ஒரு குட்டி வந்து
இது இது வந்து இல்ல
ம்.
ஷார்ப்னர் வச்சிருக்கேன்.
பெரிய கெச்சில இதுக்குள்ள கெச்சு இந்த மாதிரி பெருசா விட்டுக்கலாம். இல்ல வந்து இல்ல இல்ல பெரிய பென்சில்லாம் இதுக்குள்ள விட்டுக்கலாம்.
ஸ்கெட்ச் இல்லடா. ம்.
சின்ன பென்சில் வந்து இந்த ஓட்டையில
சரி.
நான் இதுக்குள்ள
இந்தாங்க.
ம்.
தென் இது வந்து குட்டியா இருக்கா? இது பெருசு, இது பெருசா இருக்கா?
ம்.
இது குட்டியா இருக்கா?
அவளுக்கு விவரம் தெரியல, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் தெரியும்.
ஆ
இது பாத்தீங்கன்னா
அடிக்கிற விஷயத்துல நல்லா விவரம் தெரியும், பேசுறதுல விவரம் தெரியும்.
இதுக்குள்ள நான் போ ஆஸ்பத்திரி போய் எனக்கு ஒரு ஊசி போட்டாங்களா, அதுல நான் ஒரு பா இது அது பேர் இந்த
உங்களுக்கு வந்து இது இதுங்கிறது அதிகமாக வார்த்தை வருது.
அம்மா இந்த முட்டாய் பேர் என்ன?
குளுக்கோண்டி.
ஆ குளுக்கண்டி. அதுல பாத்தீங்கன்னா அந்த சா இதெல்லாம் சாப்பிட்டு அதோட தப்பா
இது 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 அதான் அதிகமாக வருது.
இது பண்ண எத்தனை சிக்கன் இருக்குன்னு பார்க்கணும்.
அந்த முட்டாயை சாப்பிட்டு பாத்தீங்கன்னா குளுக்கொண்டியை சாப்பிட்டு இந்த டப்பா வந்து திறக்கவே முடியல. பாருங்க கேஸ், லப்பர் இதுக்குள்ளதான் வச்சுங்க. இது பேரு பிரைட்டுன்னு போட்டிருக்கு இது. அதுக்கப்புறம் இது இது எவ்வளவுன்னு சொல்றீங்க? அஞ்சு ரூபா தானே சொல்றீங்க. ஆனா இது ஒரு அஞ்சு ரூபான்னு சொல்றீங்கல்ல, அஞ்சு ரூபான்னு நினைப்பீங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா வெறும் ஒரு ரூபா தான். ஆஸ்பத்திரி பக்கத்துல இருந்துச்சு, அதை நாங்க வாங்கிட்டோம் டக்குனு எங்க ஆட்டோன்னு சொல்லிட்டு.
எங்க அம்மா வந்து கொஞ்சம் எங்க பத்த பாட்டு.
போனாலும் நாங்க எங்க போனாலும் பென்சில் எங்க இருக்கு, பேனா எங்க இருக்குன்னு தான் தேடிட்டு இருப்போம்.
ஆனா முட்டையெல்லாம் வாங்க மாட்டான். ஒரே வாட்டி சாப்பிட்டுட்டு டூ பக்கம் போயிட்டு வந்து வந்துடான்.
இத பாருங்க, இங்க பாருங்க,
அதோடைய காசுலாம்
இத பாருங்க, நல்லா பெரிய ரப்பர் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கம்மு, இது சும்மா தான் வச்சிருக்கேன். நான் வந்து இதுல லிப்ஸ்டிக் பண்ணலான்னு பிளான் போட்டு உள்ள பத்திரமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இல்ல எரேசர், மொத்தம் நான் எத்தனை எரேசர் பண்ணுங்க. இது ஒரு ஷாப்பில் அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
தடி குண்டா
இல்ல எல்லாம் இருக்கு, இல்ல இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு.
சங்கலி கருப்பு.
சங்கல் கருக்குதான்
அதான் நான் வீடியோ பாப்பீங்க. சங்கலி கருப்பு முறுக்கு சொல்றதுங்க.
முருகு சொல்றது. இந்த இந்த ரெண்டு ஸ்கூல்ல அவளுக்கே பாக்ஸ் கொடுக்கல, எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
இவளுக்கு ரெண்டு ஒரே ஒரு இதுதான் நோட்டு,
ரெண்டு
ரெண்டு நோட்டு, ஒரே ஒரு நோட்டு இவளுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எங்க ஆட்டோ முன்னாடி வாங்கி கொடுத்தது பைக்கு. ஆனா பைக்கு என்ன ஓட்டலாம் முடியாது.
நான் நான் காட்டுறேன், நான் காட்டுறேன்,
அத்தை பார்த்தீங்கன்னா வழி, இந்த ரோட்ல போற வழி. அத்தை செகண்ட் பட்டா பட்டாம்பூச்சி பூ, பட்டாம்பூச்சி பூ.
காட்டி காட்டி முடிச்சு.
என்னடி நஃபிலா எத்தனை நோட்டு வச்சிருக்கா?
நான் அதோட நிறைய வச்சிருக்கேன். பேக்குள்ள இருந்தா பேக்குள்ள இருக்கு. இப்ப காட்டுறவா? இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா காம்போஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கி வட்டம் போட்டு கிழிச்சதுக்குள்ள அது கொடுத்துருக்காங்க. ஒரு பென்சில் இருக்கு, ஒரு லப்பர் இருக்கு, ஷார்ப்னர் இருக்கு, மற்ற எல்லா திங்ஸும் இருக்கு. இந்த இது வந்து ஸ்கேல் போடுறது எல்லாம் இருக்கு. நான் வந்து இதுக்குள்ள வச்சுலாம் நோட்டை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆமா, இவ சாத்துக்குடி உள்ள இதெல்லாம் வச்சிருக்கா.
நான் சாப்பிட்டு முடியல.
இந்த கப்பல் செய்யணும்னு போட்டிருக்கு பாருங்க. இதுல வந்து எனக்கு அதிர்ஷ்டம் போல எல்லாம் இங்கேயும் இருக்கா.
என்னோட ஃப்ரெண்டுக்கும் அந்த மாதிரி வந்திருக்கு. எங்க ஸ்கூல்ல விட்டாங்க.
இதா பாருங்க, இங்கே இருக்கு.
எனக்கு ஒரு பேப்பர் தரேன், எனக்கு ரெண்டு பேப்பர்.
இந்த நோட்டை நான் பார்க்கவே இல்லையடி.
ஆ பார்க்க முடியாது. நாங்க பத்திரமா வச்சுக்கோம். இப்போ உள்ள வச்சுலாம் நோட்டே. எங்க ஆத்தா தான் அவ்வளவுதான் வாங்கி கொடுத்துருக்காங்க கேஷ். எங்க அப்பாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க, மாமாவும்
எஸ்எஸ் மண்ணு போட்டுக்க. ஆனா தலைகீழ இப்படி இருப்பாங்களா? அது மட்டும் இல்லை. இல்லை
ஹோம்ஒர்க்.
உனக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் போய் டிராயிங் வரைகிறேன். அம்மா டிராயிங் வரையம்மா.
என் பேக்க பாருங்க, எங்க அப்பா சென்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தாங்க.
அம்மா டிராயிங் வரையறதுக்கு கிட்டுன்னு சொல்லில, கிட்டுன்னு நான் உண்மையில இல்லைன்னா
அது நல்லா இவ்வளவு பெருசா இருக்கு. ஸ்கூலுக்கு எடுத்து போற தட்டு இருக்கு, அது ஓரமா வச்சுக்கலாம்.
ஆ
நான் நோட்டு வச்சிருக்கேன் பாக்குறீங்களா? ரஃப்ல சொன்னீங்களா? வாங்க.
உங்க ஹேண்ட் ரைட்டிங்லாம் காட்டுங்க.
இங்க பாருங்க, இது வந்து விவசாயம் பண்ற இது ஒண்ணு வாங்கியிருக்க முக்கியம். நாங்க அங்க கோட்டூர்ல போய் வீடியோ வந்து தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து எங்க அம்மா வந்து இது கிளாங்க. அப்ப வந்து
காசுனா முச்சிம்ல உள்ள
ஆஹ் எங்க அம்மா வச்சிருந்த நோட்டு, கிளாஸுக்கு போற நோட்டு நான் எடுத்துக்கிட்டேன் கைஸ். எல்லாத்தையும் நான் தான் எடுத்துப்பேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாடு வச்சுட்டேன். இது ஸ்கூல்ல கொடுத்த நோட்டு என் ஹேண்ட் ரைட்டிங் காட்டுவாங்க.
இது கொஞ்சம் மிஸ்ஸுக்கிட்ட மிஸ்ஸுக்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் இப்படி இருக்கு பாருங்க. வாய்ப்பாடு அகர முதல எழுத்தெல்லாம்னு எழுதி வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு கிச்சிக்கிட்டு வருது. எங்க மாமா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, எங்க மாமா போட்டு அடிச்சிருவாங்க கேசி. யார் யார் மாமாலாம் மண்டையை போட்டு இப்படி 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 அடிப்பாங்கன்னு சொல்லுங்க. மாமா இருங்க, மாமா மாமா தான் நினைக்கிறேன். நல்லா எங்க மாமா நல்லா எங்க அம்மாவோட உயரமா இருப்பாங்க. ஆனா எங்க மாமாவோட தம்பி தான். எங்க மாமாவோட தம்பி இல்ல, அம்மாவோட தம்பி. மாமாவா?
மாமா இல்ல,
இல்லையா?
என்னோட்ட ஆச்சு.
ஆமால. ஐயோ, இப்ப வாங்க ஹோம்ஒர்க் எழுதுவோம். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய இதா இருக்குன்னு. இது சூட்கேஸ் மாதிரி இருக்கே. இந்த சென்னைக்கு இந்த துணி ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு பண்ணிட்டு இது பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, எங்க சமூக அறிவியல் எழுத போறோம் நம்ம. அதுக்கு நோட்டு இதெல்லாம் எடுத்து வச்சு பாக்ஸ் கொஞ்சம் இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க.
நான்
நம்ம வந்து என்னைக்கு பறக்க கூடாதுன்னு புதுசாலாம் இவ்வளவு இது காமிச்சேன்னா அதெல்லாம் எடுக்க போனோம். அதுக்கப்புறம் எத்தனை பேர் பாக்ஸ் இல்லாம இருக்காங்கன்னு நான் பழசையே அங்க கிடந்துச்சு, அதை எடுத்து எழுதி உட்க வச்சிருக்கேன்.
இது வந்து எங்க அப்பா.
என் ஃப்ரெண்ட்ஸும் என்ன மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க. எந்த பாருங்க, அவ்வளோ பாருங்க. என் தங்கச்சி என்ன மாதிரியா இருக்கா. இந்த பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எழுதி வச்சிருக்கோம். எது தலைகீழ இருக்கு. ஆ கட்டு. இப்ப வாங்க எழுதுவோம். எங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுதான் ஹேண்ட் பாருங்க. நான் இப்ப எது வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா நோட்ல இதெல்லாம் தாண்டியே இப்ப இது இதை முடிச்சுட்டேன்.
என்ன
இப்ப இதுதான் வர. வாங்க எழுதுவோம். எழுதிட்டு போகணும் நம்ம. நான் இதெல்லாம் எழுதவே இல்லை பாருங்க.
உன் ஹேண்ட் ரைட்டிங்கை காட்டு. இதை எடுத்து அடித்ததை எடுத்துட்டு காட்டிடு.
இதான் இருக்கு.
அடித்ததை காட்டாத. இங்கே வை, இங்கே திருப்பி வை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதே ஹேண்ட் ரைட்டிங்கு.
இதான் என் ஹேண்ட்.
இதான் என் ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க. கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கு, ஆனால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தான் நான் காட்டுறேன், நீங்க பார்ப்பீங்கன்னு. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட செமையா காட்டுறேன் பாருங்க.
இந்த ஹேண்ட் ரைட்டிங் ஓகே தான்.
இது இங்க பாருங்க, நான் இப்ப வந்து எது இது ஃபோர்த்து வர அது மட்டும் நம்ம எழுதுவோம் வாங்க. இப்போ நம்ம பாக்ஸ்ல என்ன எடுக்க போறோம்னா,
இங்க
ஐயோ இங்க பாருங்க, ஒரு பிளாக் பெனா மூடி காணும், ஒரு ப்ளூ பெனா எடுத்துப்போம்.
நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கீங்க? இதுக்கு பேர் என்னங்க?
குக்கலக்கா
இது கொக்கலக்காவா?
இவ்வளவு மேகி சாப்பிட்டா வயிற்று வலிக்குது.
கோகோ சிக்கலா கோகோ மா நோ யோ யோ முச்சினா
அத இதே மாத்தி பாடுறா. ஒரே தங்கச்சி ஏன் தங்கச்சி. ஆஹ் எல்லாரும் தங்கச்சி அப்படிதான் பண்ணுவாங்க. யாருக்கெல்லாம் தங்கச்சி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க தங்க யாருங்க ஏதாவது
எனக்கு நான் எதுக்கு படுத்திருக்கேன்னா வயிற்று வலிக்குது, அதான் படுத்திருக்கேன்.
நானா
இப்ப நான் நாலாவது வந்துட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் யாரெல்லாம் என்ன மாதிரி ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சொல்லுங்க. நான் வந்து இப்ப வட அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கேன். வட அமெரிக்கா.
அப்படிலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹோம்ஒர்க் இல்லைனாலும் நீங்களா ஏதாவது ஹோம்ஒர்க் எழுதலாம்ல.
தினமும் எனக்கு அவ்வளோ இது எல்லாம் கொடுக்குறாங்க.
சரி வாய்ப்பாடு சொல்லு.
ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு ஆறு சி ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு மூவி ரெண்டு ஆறு நை ரெண்டு எட்டு.
ஆ
இல்லை இல்லை ஒரு இதான் கட்டாச்சி.
ஆபிடா.
திருக்குறள்
ம்.
இது அதுனா துப்பாக்கி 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 செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தரை அகரம் உள்ள எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்ற உலகு தீனா சுட்ட புண் உள்ளாரும் நாவில சுட்ட வகை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகு.
ஈச்சு செப்பல் போத்துக்கு
ஸ்கேல் எடுத்துட்டு மறந்துட்டேன்.
இங்க பாத்தியா, இதான் காட்சி
கக்காசி
நேரத்தோட தங்கச்சி.
காண்டா கானாடா
நான்
இது என்னென்ன பிள்ளை அது?
கனடாவா
இல்ல நான் வந்து நான் வந்து செல்லுல ஒரு பொம்மை படம் பார்ப்பேன்.
என்ன பிள்ளை? ஆ.
அதுல ஒரு ஹீரோனோட தலை இப்படிதான் இருக்கும்.
ம் ம்.
ஹீரோனோட தலை நானாச்சும் தானா இருந்துச்சுங்க.
கனடா.
அந்த ஹீரோனோட தலை
யாருக்காச்சும் சென்னை இருக்கீங்களா? நான் போன நான் போயிருக்கேன், போனது கிடையாது. எங்க அப்பா வந்தாலும் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிருக்காங்க. எங்க ஆத்தா எங்க ஆத்தா பாருங்க ரூம்ல வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஓடி போயிடுவாங்க வீடியோனால.
எங்க ஆத்தா பயந்து சிரிச்சுக்கிட்டே வர்றேன்.
ஆனா எங்க ஆட்டோ
சரி நான் எழுதுறேன், எங்க மிஸ் அடிச்சு மண்டே
எங்க ஆட்டோ சரியான ஆளுங்க.
உங்கள் மிஸ் அடிக்கவே மாட்டாங்க.
எங்க ஆட்டோ சரியான ஆளுன்னு நினைக்காதீங்க. ஒன்றும் யாரு சரி எங்க ஆட்டோ வீடியோ முடிஞ்சாலும் போட்டு அடிப்பாங்க.
அடிக்கலாம் மாட்டாங்க. இது இது சொல்றதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. இப்ப எப்படி இருக்கு பாருங்க.
அம்மா எனக்கு தங்கச்சி வேணும்னு நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
ஆமா, நீ தான் எருமை, நீ தான் கிட்ட அல்ல அப்படிதான் அதுவும் எருமை.
எல்லாரும் தங்கச்சி பாப்பாவோட எல்லாரும் நீனும் தங்கச்சி பாப்பா வேணும்னு. அது தங்கச்சி இல்லம்மா, குட்டி பிசாசு குட்டி சாத்த என் என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடிக்குதும்மா. அது டைலாக் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் உண்மைதான். எனக்கும் ஒண்ணு இருந்திருக்கு பாருங்க.
எனக்கு இன்னொன்று ஒன்று வந்துருக்கு. பஸ்டே பிறந்தது.
நஃபிலா நஃபிலா நஃபிலாவோடத ஆபிதா கொடுக்க மாட்டா, ஆபிதாவோடத நஃபிலா கொடுக்க மாட்டா. அப்படி இருக்கவே கொடுக்கக்கூடாது. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து பழகணும்.
அப்ப நீ வந்து மாமாவோட அப்புறம் இருந்திருக்கியா?
ம் சின்ன பிள்ளையில எல்லாரும் சண்டை போடுவாங்க தான்,
இருந்திருக்கல. அப்ப நானும் சின்ன பிள்ளை தானே.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் மாமாக்காக விட்டு கொடுத்துருக்கேனே, நிறையா விட்டு கொடுத்துருக்கேன்.
மாமா மாமா வந்துச்சுன்னா சில இது மாமா வந்துச்சுன்னா சில அறிமுறை பேசும்.
மாமாக்காக நிறையா விட்டு கொடுத்துருக்கேன். மாமா தான் என்னை வந்து அடிச்சுட்டு ஓடிடுவான், நான் அத்தாட்டா
ஐயோ
மாமா அண்ணோடய எங்களை ஒரே அடியில் அடிச்சிடும்.
அடி வாங்குவேன்.
ஐயோ,
ஒரு வாட்டி என் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போனோமா, போட்டு அது வந்து வேலை போட்டு அடிச்சு பிச்சுட்டாங்க எங்க மாமா.
வேன்ல ஜாலியா காரக்கோட்டை காரக்கோட்டையில போனோம் கைஸ், செம்ம ஜாலியா இருந்துச்சு.
காரு கொண்டால எப்படி போவாங்க? காரு காரு கோட்டைக்கு போவோம் சொல்லு, காரு கொட்டையில எப்படி போக முடியும்?
கொட்டுன்னு சொல்ல சொல்ல பாய் கைஸ். நான் ஹாய் கைஸ், நான் வந்து வந்து ஹோம்ஒர்க் எழுதுனா அவ்வளோ இது கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்
நஃபிலா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
பாய். நிறைய பண்ணலாம். இஷ்கி வாழ் சொல்றா.
சிசு ஹாட்டு நான் ஹாட்டு எல்லாமே.
பாய் பாய்.